ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
இந்த கனி தெரிஞ்சு பேசுகிறாளா, தெரியாமல் பேசுகிறாளா, இல்லை நான் இவங்க வீட்டுக்கு போகணுன்னு பொய் சொல்கிறாளா? என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சும் இவளால் எப்படி என்கிட்ட இப்படி கேட்க முடிஞ்சிச்சு? நான் சீனியரை விரும்புகிறேன்னு அவளுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் என் மனசே ஆற மாட்டேங்குது. கனி, நீ இப்படி என்கிட்ட பேசியிருக்க கூடாது. நீ கூடவா என்ன புரிஞ்சுக்கல? இந்த சீனியருக்கு என்ன ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அவங்க தான். அவங்கள நான் எப்போ விரும்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்போந்து தான் எங்கள் சித்தி என்னை ஜாஸ்தி டார்ச்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் அவங்களுக்காக எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். ஆனால் அவங்க என்னை கொஞ்சம் கூட கண்டுக்காம, ச்சே. ஏன் இந்த ஹாசினி இப்படி இருக்கா? இவளை பார்த்தாலே எனக்கு கோபம் வருது. எப்பா பாரு மற்றவங்கள பற்றி தான் யோசிக்கிறது, இவளை பற்றி இவ யோசிக்கவே மாட்டாளா? மற்றவங்கள பற்றி யோசிச்சு யோசிச்சு தான் இன்னைக்கு யாரும் இல்லாமல் நடு தெருவில் நிற்கிறா. இப்போ கூட அடங்க மாட்டேன்றா. நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? எங்கள் அண்ணா அவளை விரும்புகிறாரு, கட்டிக்கினா சந்தோஷமா இருக்குவா. எங்கள் அண்ணா அவளை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குவாரு. இது புரிஞ்சிக்காம அந்த சீனியர் இவ கண்ணு முன்னாடியே வேற ஒரு பொண்ணு கூட சுத்தினா இருந்தான். அவனையே நினச்சிக்கிட்டு ச்சே, நல்லவங்களா இருக்கணும். அதுக்கு என்ன ஒரடி இப்படியா? என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி நடு வீட்டில் நின்றுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கா? ஏ கனி, கனி, என்னடி என்ன ஆச்சு? யார் ஃபோன் பண்ணா இப்போ? எதுக்கு இப்படி முகத்தை இப்படி வச்சிட்டு இருக்க? எல்லாம் என் ஃப்ரெண்டு ஹாசினி தாம்மா. அந்த புள்ளையா? அதுக்கு ஏன்டி இப்படி முகத்தை வச்சிட்டு இருக்க? அவ ஃபோன் பண்ண நீ சந்தோஷம் தானே படுவ? ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஈன்னு இழிக்கிறேன். ஏண்டி என்ன ஆச்சு? அவளுக்கு வர வர யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னு கூட தெரியலம்மா. அவ்வளோ மோசமா இருக்கா. இப்போ அவ அவங்க வீட்டில் இல்லை, தனியாக ஹாஸ்டலில் தங்கியிருக்கா.
என்னது ஹாஸ்டலா? ஏண்டி பாவம் அந்த புள்ளைய போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுருக்காங்க? ஆமாம்மா, வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான். அதான் அவளே அவங்க அப்பா கிட்ட நான் ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அவங்க அப்பாவும் எடுத்துன்னு போய் ஹாஸ்டலில் விட்டாங்களாம். இப்போதான் ஃபோன் பண்ணி சொன்னா அந்த விஷயத்தை தான். ஐயோ பாவம், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ கஷ்டம் வரக்கூடாதுடி. அம்மா இல்லைன்னா பாரு, எல்லார்கிட்டையும் நாய் பாடுபட வேண்டியதாக இருக்கு. ஆமாம்மா, அதான் நான் ஒரு விஷயத்த சொன்னேன். சொன்னதுக்கு அவ அதை கூட புரிஞ்சிக்க மாட்டேன்றா. நீ என்னடி சொன்ன? எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோன்னு சொன்னேன். அது எப்போ ட்ரீம் முடியும்? வயசு பொண்ணு, நம்ம வீட்டில் எப்படி வந்து தங்க முடியும்? இதே தான் அவளும் சொன்னான். அதுக்கு தான் நான் ஒரு வழி கண்டுபிடிச்சி சொன்னனே, முடியாதுன்னுட்டா. அப்படி என்ன வழியை சொல்லிட்டீங்க மேடமு? ஆ, எங்கள் அண்ணனை கட்டிக்கோன்னு சொன்னேன். ஏய், என்னடி பேசி வச்சிருக்க? அந்த பொண்ணு நம்மளை தப்பா நினைக்க போகுது. அவ ஒன்றும் நினைக்க மாட்டா. அதான் அண்ணன் விரும்புறான் இல்லம்மா, அவளை கட்டி வைக்கலாம் தானே. எனக்கும் அண்ணியா இங்கேயே இருந்துருவா. புரியாம பேசாத கனி, இது சின்ன பசங்க விஷயம் கிடையாது. அவங்க வீட்டில் எல்லாம் ஒத்துக்கணும். அதுக்கு தானே நான் முன்ன பின்ன பார்த்துன்னு இருக்கேன். நம்ம குடும்பத்தில் அவங்கள கொடுக்குவாங்களா? என்னம்மா, அவங்கள விட நம்ம எந்த விதத்தில் தாழ்ந்துட்டோம்? என்ன, அவங்க கிட்ட நிலம் இருக்கு, நம்ம கிட்ட இல்லை. அண்ணன் நல்லா வேலைக்கு போறான்ல, நம்மளும் அதெல்லாம் ஒரு காலத்தில் வாங்கலாம். ஏன் நான் வேலைக்கு போக மாட்டேனா? நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன், அதை விட டபுள் நிலத்தை வாங்குவேன். இன்னும் நீ வளரவே இல்லைன்றத அடிக்கடி நிரூபிக்கிற. என்னதான் பண்ண சொல்ற? அவ ஹாஸ்டல்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யார் தலையெழுத்து எப்படி இருக்கோ நம்ம என்ன மாத்தவா முடியும்? அவ தலையெழுத்து அதுதான்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்னம்மா இப்படி பேசுற? அப்போ அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்க மாட்டியா? அண்ணன் சொன்னான் தானே அன்னைக்கே. ஆமாடி, உங்க அண்ணன் சொன்னான் தான். அவன் சொன்னான்றதுக்காக உடனே போய் தட்டத்துக்கு நான் அவங்க வீட்டில் நிற்கிறதுக்கு ஆகுதா? அவங்க வீட்டில் நம்மளை பற்றி என்ன நினைக்க மாட்டாங்க? இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு யாரையாச்சும் விரும்புதா என்ன ஏது ஒன்றும் தெரியல. அம்மா என்ன சொல்லு? அவ ஒருத்தரை விரும்புறாமா. பாத்தையா, நான் சொல்லலையா? இதெல்லாம் இப்படி இருக்கும், இதெல்லாம் கண்டுக்காம நம்ம போய் பொண்ணு கேட்க முடியுமா? ஆனால் அந்த பையன் சரியில்லைம்மா. அதை நீ சொல்லக்கூடாது, இது அவளோட வாழ்க்கை, அவ தான் முடிவு எடுக்கணும். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுல்ல, இனி அண்ணனுக்கு நான் அவளை கேட்க மாட்டேன். அம்மா ஏம்மா, அண்ணன் விரும்புறான்ல, அவன் மட்டும் விரும்பினா போதுமா? அந்த பொண்ணும் விரும்பணும்ல. வேலையை பாரு. அம்மா போனை அங்கே தூக்கி போட்டு உள்ள வேலை இருக்கு, வந்து பாரு. இந்த காலத்து பசங்களை நம்பவே முடியறதில்ல.
ஆளுதான் இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கான், இன்னும் சின்ன பசங்களை விட மோசம். ஏய் ஸ்ரீ, ஸ்ரீ.
அப்பா இன்னும் கொஞ்ச நேரம்.
எது அப்பாவா? சுத்தம், எங்க தூங்குறான்னு கூட ஞாபகம் இல்லை. ராத்திரி எல்லாம் என்ன உத உதன்னு உதைக்கிறா. ஐயோ கடவுளே. ஏய் ஸ்ரீ, எழுந்திரி, டைம் ஆச்சு.
அப்பா ப்ளீஸ், இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்.
மறுபடியும் இப்ப அப்பா அண்ணன் தலைமையிலே நாலு கொட்டுவான் பாரு. ஏஞ்சிக்கடி.
காஃபி கொண்டு வாங்கப்பா.
எது காஃபியா? உன் முகத்துல இப்ப சுடு தண்ணியா ஊத்த போறேன், ஏஞ்சிக்கோ சீக்கிரம்.
ஏன்பா இப்படி திட்டுறீங்க? தினமும் நீங்கள் தானே காஃபி கொடுப்பீங்க, இப்போ என்ன திட்டுறீங்க?
இப்பதான் தெரியுது எங்க மிஸ்டேக் ஆயிருக்குன்னு. அடிக்க வேண்டியது இவ்வளவு இல்ல, இவங்க அப்பாவை. அந்த மனுஷன் மட்டும் இவ்வளவு நல்லா அடிச்சு வளர்த்திருந்தா இன்னைக்கு இவ இப்படி பண்ணுவாளா? படுத்துன்னு காஃபி கேக்குறா, பெட் காஃபி. ஏ ஸ்ரீ, ஸ்ரீ ஏஞ்சிக்கோ, காலேஜுக்கு டைம் ஆச்சு. இவள இப்படியே விட்டா ஆகாது, என்ன பண்றேன் பாரு. தூங்குவியா தூங்குவியா?
அப்பா இப்போ எதுக்கு எனக்கு கிள்னீங்க?
பெட் காஃபி வேணுமா? Bed coffee.
Bed காஃபியா? நான் எப்போ கேட்டேன் உங்ககிட்ட?
எப்ப கேட்டியா? அப்பா இன்னும் 5 நிமிஷம், அப்பா கொஞ்சம் காஃபி வேணும். என்ன ஒழுங்கு மரியாதையை ஓடி போய் எனக்கு காஃபி எடுத்துட்டு வா இப்போ.
அடடே, நான் வீட்டில் இருக்கிறதா நினச்சி எல்லாத்தையும் கேட்டுட்டேன் போல. ஐயோ, நான் உளறதெல்லாம் இவங்க கேட்டுட்டாங்களா? இதை வச்சே என்ன கலாய்க்குவாங்களே. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கித்த விடக்கூடாது, அப்படியே சமாளிக்குவோம்.
என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க, கனவு வந்திருக்கோம், கனவுல பேசியிருப்பேன்.
ஓ, கனவுல தான் இன்னும் 5 நிமிஷம் தூங்குறேன்னு சொன்னியோ?
ஆமாம். ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? கனவு வந்துச்சுன்னா விடணும், அதுக்கே 48 கேள்வி கேட்குறீங்க.
சரி, நாலுல இருந்து இந்த கனவு வந்துச்சு உன்னை தொலைச்சிடுவேன். ஓடி போய் காஃபி எடுத்துட்டு வா.
ஏன் நான் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே போய் காஃபி குடிப்பீங்க, இப்போ என்ன?
அதான் நீ வந்துட்ட இல்ல, போ எடுத்துட்டு வா.
ச்சே, எப்படின்னு தெரிஞ்சா நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கவே மாட்டேன். எல்லாம் இந்த அப்பாவை சொல்லணும்.
அங்க என்ன புலம்பல்?
ஒன்றும் இல்லை, காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டேன்.
எனக்கு காஃபி தான் பிடிக்கும், காஃபி எடுத்துட்டு வா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சரியான 1ஆம் நம்பர் சோம்பேறியா இருக்க போல. இவ்வளவு நல்ல பெண்டை நிமித்தணும்.